ஐயா, இது ஆயனி பழம். இது ஆக்சுவலாக காட்டு மரம், ஆயனி பலா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நெட்டில் போய் jungle jackfruit, wild jackfruit, forest jackfruit இதை அடிச்சிங்கன்னா இது இந்திய நாட்டுக்கு சொந்தமான மரம். இது நூற்றி ஐம்பது அடி உயரமாக வளர்ந்து மக்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரே பழம் உலகத்திலே தான். இது வந்து நீங்கள் நட்டு விட்டுட்டு பழம் பறிக்க தான் போகணும். இது ஒரு பழம் அப்ராக்சிமேட்லி எண்பது ரூபா விற்கிது. ஒரு மரத்தில் பத்தாயிரம் காய் வரை காய்க்கும். நூற்று அதாவது தவறாக நினைக்காதுங்க, மூணு சென்ட் பூமி வேணும் ஒரு மரம் நடுறதுக்கு. இது அவ்வளோ அற்புதமான ஒரு பழம். இதுக்கு விதைகளில் செய்கிற ஆயில் வந்து மலட்டுத்தன்மை முதல் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய சக்தி பெற்றது. இதுக்கு விதையை வந்து இன்னைக்கு வறுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு மாதிரி உலகத்தில் சத்தான எந்த பொருளும் கிடையாது. வேறு மக்களுக்கு ஃப்ரீயாக சாப்பிட்றதுக்கு கொடுக்குறோம். அது சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சொக்கி போயிடுவீங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். பாதாம், பிஸ்தா, கேஷ்யூ நட் எதுவுமே இதுக்கு பேர பிள்ளைய கூட பக்கத்தில் வர முடியாது. அவ்வளோ சத்தான பழம் இந்த அயனி பழம். பாருங்கள் நீங்கள், இது வந்து இப்போ சீசன் முடிய போகுது, கடைசியாக நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பாருங்கள், அற்புதமாக இருக்குல்ல. சர்க்கரை நோயாளிகள் உலகத்திலே சாப்பிடக்கூடிய ஒரே உணவு இந்த ஆயனி பழம் தான். சர்க்கரை நோயை தீர்க்கக்கூடிய பழம். சர்க்கரை நோயாளிகள் ஆக்சுவலாக நீங்கள் இனிப்பு சாப்பிடாமல் இருந்தாலே உங்களுக்கு செக்ஸ் முதல், அதாவது மசில்ஸ் எதுவுமே உங்களுக்கு வேலை பார்க்காது. அதனால் நீங்கள் வந்து இனிப்பு சாப்பிடணும்னு தான் சொல்கிறேன். ஏன் சர்க்கரை நோய் வருதுன்னு இந்த நேரத்தில் நான் சொல்லி தான் ஆகணும். சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிற எல்லாருக்கும் சர்க்கரை பாதிப்பு நான் சேலஞ்சு பண்ணுறேன் வரும். சாப்பிட்டு ஒரு மணி நேரம் தாண்டி தான் தண்ணி குடிக்கணும். உங்களுக்கு சர்க்கரை அறுநூறு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அஞ்சு மாதம் டெய்லி காலை மதியம் இரவு சாப்பிட்டுட்டு ஒன் ஹவர் தாண்டி தண்ணி குடிங்க, நூறு பர்சன்ட் சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். சேலஞ்சு பண்ணுறோம்.